இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவில் மோட்டார் சைக்கிள் திருடனுக்கு நடந்த தரமான சம்பவம். பிப்ரவரி முதலாம் தேதி முதல் சுவிட்சர்லாந்தில் அமுலுக்கு வரும் முக்கிய மாற்றங்கள். நாளை முதல் விக்னெட் இல்லாமல் பயணித்தால் இருநூறு பிராங்க் அபராதம். குழந்தைகளுக்கு அச்சுறுத்தல். கிளாரூஸில் ஓநாய்களை சுட்டுக் கொல்ல தீர்மானம். தபால் அலுவலகத்தில் வேலை செய்த பெண்ணின் திருட்டு, ஆடிப்போன அதிகாரிகள். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தபால் அலுவலகத்தில் வேலை செய்து வந்த ஒரு பெண் அலுவலகத்திலிருந்து தொடர்ந்து பொருட்களை திருடி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. நாளொன்றிற்கு அவர் சராசரியாக மூன்று மொபைல் போன்கள் அல்லது டேப்லெட்களை திருடி வந்துள்ளார். அவற்றின் மதிப்பு சுமார் கால் மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாகும். போலீசார் அவரது வீட்டை சோதனையிட்ட போது அவரது வீட்டில் அறுபத்தாறு மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவரை காதலிப்பதாக நடித்த ஒரு நபரிடம் மயங்கி அவருக்காக அந்த பெண் இந்த குற்றங்களை செய்ததாக அவரது சட்டத்தரணிகள் வாதிட்டனர். ஆனால் அந்த நபர் இல்லாமல் வேறொரு நபரை காதலித்து வந்துள்ளார் அந்த பெண். ஆக ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொண்டு அலுவலகத்தில் திருடி திருடிய பொருட்களை ஸ்பெயின் மற்றும் பொலிவியா ஆகிய நாடுகளில் விற்று வந்துள்ளார்கள் அவர்கள். கைது செய்யப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஓராண்டு சிறை தண்டனையும் அவரது காதலராக நடித்த நபருக்கு பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் நான்கு வயது சிறுவன் ஒருவன் தனது வீட்டுக்கருகில் விளையாடிக் கொண்டிருந்த போது இரண்டு ஓநாய்கள் பின்தொடர்ந்த சம்பவத்துக்கு பிறகு ஓநாய்கள் மீது நடவடிக்கை எடுக்க கிளாரூஸில் உள்ள அதிகாரிகள் முடிவு செய்தனர். விலங்குகளில் ஒன்று குழந்தையின் அருகில் ஆபத்தான முறையில் வந்தது. இது மனிதர்கள் மீது ஓநாய்களுக்கு பயம் இல்லாதது குறித்து கவலையை எழுப்பியுள்ளது. சிறுவன் கிளாரூஸில் உள்ள தனது வீட்டுக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இரண்டு ஓநாய்கள் அவனை அணுகின. ஒன்று ஆபத்தான முறையில் நெருங்கி வந்தது. இந்த நடத்தை ஓநாய்கள் மனித பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் வேட்டையாடப்பட வேண்டும் என்றும் உள்ளூர் அதிகாரிகள் முடிவு செய்ய வழிவகுத்தது. சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகம் ஓநாய்கள் குடியிருப்புகளுக்கு அருகில் தொடர்ந்து தோன்றி மக்கள் அல்லது அவர்களின் செல்ல பிராணிகள் மீது ஆக்ரோஷமான நடத்தையை காட்டும் போது அவை சிக்கலாகின்றன என்பதை குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயத்தில் மனிதர்களை சுற்றி ஓநாய்கள் காட்டும் துணிச்சல் கிளாரூஸ் அதிகாரிகளை தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க தூண்டியுள்ளது. இதனால் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய ஓநாய்களை வேட்டையாடுவதற்கு கிளாரூஸ் அதிகாரிகள் அங்கீகாரம் அளித்துள்ளனர். மேலும் நெருக்கமான சந்திப்புகளை தடுப்பதும் குடியிருப்பாளர்கள், குறிப்பாக குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் இந்த முடிவின் நோக்கமாகும்.
நாளை பிப்ரவரி ஒன்று முதல் சுவிட்சர்லாந்தில் உள்ள அனைத்து ஓட்டுநர்களும் சுவிஸ் மோட்டார் பாதைகளை பயன்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மோட்டார் பாதை விக்னெட்டை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஒரு குடியிருப்பாளராக இருந்தாலும் சரி, சுற்றுலா பயணியாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த வழியாக சென்றாலும் சரி, விக்னெட் கட்டாயமாகும். மேலும் அது இல்லாமல் வாகனம் ஓட்டினால் இருநூறு பிராங்க் அபராதம் விதிக்கப்படலாம். இந்த விக்னெட் என்பது நாற்பது பிராங்க் ஸ்டிக்கர் ஆகும். இது ஆண்டு முழுவதும் சுவிஸ் மோட்டார் பாதைகளில் வாகனங்களை ஓட்ட உங்களை அனுமதிக்கிறது. இதை பெட்ரோல் நிலையங்கள், தபால் நிலையங்கள், எல்லை கடப்புகள் அல்லது ஆன்லைன் ஆகியவற்றில் வாங்கலாம். நீங்கள் சுவிட்சர்லாந்தில் வசிக்கிறீர்களா அல்லது வருகை தருகிறீர்களா என்பதை பொருட்படுத்தாமல் சுவிஸ் மோட்டார் பாதைகளை பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களுக்கும் விக்னெட் அவசியமாகும். சுவிஸ் மோட்டார் பாதையில் செல்லுபடியாகும் விக்னெட் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் இருநூறு பிராங்க் அபராதம் விதிக்கப்படலாம். எனவே பிப்ரவரி ஒன்றுக்கு பின்னர் சாலைகளில் பயணிக்கும் முன்னர் உங்கள் வாகனத்தில் விக்னெட் உள்ளதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு அல்லது உங்கள் விக்னெட்டை வாங்க சுவிஸ் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை நிலையங்களை பார்வையிடவும். செஞ்சிலுவை சங்கத்தின் வரலாற்றையும் அதன் உலகளாவிய மனிதாபிமான முயற்சிகளையும் காட்சிப்படுத்தும் ஜெனீவாவின் புகழ்பெற்ற செஞ்சிலுவை சங்க அருங்காட்சியகம் நிதி பற்றாக்குறையால் மூடப்படும் அபாயத்தில் உள்ளது. செலவுகளை குறைப்பதற்கான பரந்த அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாக அருங்காட்சியகத்தின் நிதி உதவி குறைக்கப்பட்டது. இது அதன் எதிர்காலத்தை ஆபத்தில் ஆழ்த்தியது. பட்ஜெட் வெட்டுகள் அருங்காட்சியகத்தின் இருப்பை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன என்று அருங்காட்சியக இயக்குநர் பாஸ்கல் ஹப்ஷ்மிட் எச்சரித்தார். சவால்கள் இருந்த போதிலும் நிறுவனத்தை காப்பாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஜெனீவா மாகாணம் அதன் நிதி ஆதரவை அதிகரித்துள்ளது. மேலும் பிராந்திய மற்றும் தேசிய மட்டங்களில் உள்ள சட்டம் இயற்றுபவர்கள் அருங்காட்சியகத்துக்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். இருப்பினும் இந்த நடவடிக்கைகள் அதன் மூடலை தடுக்க போதுமானதா என்பது தெளிவாக தெரியவில்லை. செஞ்சிலுவை சங்க அருங்காட்சியகம் ஜெனீவாவின் ஒரு அடையாளமாகும். இது மனிதாபிமான பணிகளில் அமைப்பின் முக்கிய பங்கை பற்றி அறிய வரும் உலகம் முழுவதிலும் இருந்த பார்வையாளர்களை ஈர்க்கிறது. அதன் சாத்தியமான மூடல் ஆதரவாளர்களிடையே கவலையை தூண்டியுள்ளது. அவர்கள் அருங்காட்சியகம் உலகளாவிய மனிதாபிமான முயற்சிகளின் வரலாற்றை பாதுகாப்பதிலும் பகிர்ந்து கொள்வதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று வாதிடுகின்றனர். இப்போதைக்கு அருங்காட்சியகத்தின் விதி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரு விடயமாகவே இருக்கிறது. ஏனெனில் அதன் கதவுகளை திறந்து வைத்திருக்க தேவையான நிதியை பெறுவதற்கு அதிகாரிகளும் ஆதரவாளர்களும் பாடுபடுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. பிப்ரவரி மாதம் சுவிட்சர்லாந்து பல புதிய சட்டங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. இது விலங்கு நலன் முதல் ஊதியம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வரை அனைத்தையும் பாதிக்கிறது. முக்கிய மாற்றங்களில் ஒன்று விலங்கு நலனை மேம்படுத்துவதையும் சட்டவிரோத இனப்பெருக்க நடைமுறைகளை தடுப்பதையும் நோக்கமாக கொண்ட நாய்க்குட்டிகளை இறக்குமதி செய்வதில் கடுமையான விதிகளை அறிமுகப்படுத்துவதாகும். பிறந்து பதினைந்து வாரங்கள் ஆகாத நாய்க்குட்டிகளை வியாபார நோக்கில் சுவிட்சர்லாந்துக்கு இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படுகிறது.
மற்றொரு குறிப்பிடத்தக்க புதுப்பிப்பு ஓநாய் கொல்லுதல் தொடர்பான புதிய சட்டமாகும். இது பாதுகாப்பு கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ஓநாய் எண்ணிக்கையை நிர்வகிக்க கடுமையான நடவடிக்கைகளை அனுமதிக்கிறது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சுவிட்சர்லாந்து நாட்டின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தக்கூடிய தேசிய வாக்கெடுப்பு நடத்தும். அதிகரித்த பொருளாதார நடவடிக்கைகளின் சுற்றுச்சூழலின் தாக்கம் குறித்த வளர்ந்து வரும் கவலைகளுக்கு மத்தியில் இந்த வாக்கெடுப்பு வருகிறது. சுவிட்சர்லாந்தின் நிலப்பரப்புகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கும் நடவடிக்கைகளை ஆதரிக்க வேண்டுமா என்பதை குடிமக்கள் முடிவு செய்வர். தேசிய வாக்கெடுப்புக்கு கூடுதலாக இரண்டு மண்டலங்கள் பாசல் லேண்ட் மற்றும் சொலத்தோன் தங்கள் பிராந்தியங்களில் குறைந்தபட்ச ஊதியத்தை அதிகரிப்பது குறித்து வாக்கெடுப்புகளை நடத்தும். இந்த உள்ளூர் முயற்சிகள் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவை நிவர்த்தி செய்வதையும் தொழிலாளர்களுக்கு நியாயமான ஊதியத்தை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த மாற்றங்களும் வாக்குகளும் பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் சமூக நலன் ஆகியவற்றை சமநிலைப்படுத்த சுவிட்சர்லாந்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை பிரதிபலிக்கின்றன. நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் முக்கியமான முடிவுகளில் ஈடுபடுவதால் சுவிஸ் குடிமக்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு பரபரப்பான மாதமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலையில் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள கோப்லென்ஸில் இருபத்தி மூன்று வயதுடைய துனிசிய நபர் ஒருவர் நிலத்தடி கேரேஜிலிருந்து ஒரு மோட்டார் சைக்கிளை திருடிய பிறகு கைதானார். சம்பவம் அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கியது. ஒரு குடியிருப்பாளர் கேரேஜில் திருடப்பட்டதாக புகார் அளித்தார். சந்தேக நபர் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளார். இந்த செயற்பாட்டில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளை இடித்தார் என போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து படையினர் மற்றும் பெடரல் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தின் குழு உட்பட அதிகாரிகள் உடனடியாக சந்தேக நபரை தேடத் தொடங்கினர். கண்காணிப்பு காட்சிகளை பயன்படுத்தி அவர் தப்பி செல்லும் திசையை கண்காணிக்க முடிந்தது. அதிகாலை இரண்டு இருபதுக்கு சந்தேக நபர் பைபாஸ் சாலை அருகே தரையில் கிடப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அவர் திருடப்பட்ட பி எம் டபிள்யூ மோட்டார் சைக்கிளை மோதியிருந்தார். ஆனால் அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளையும் திருட்டில் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் கருவிகள் மற்றும் கையுறைகளையும் அதிகாரிகள் மீட்டுள்ளனர். அந்த நபர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார். அதே இரவில் கோப்லென்ஸில் மூன்று கூடுதல் திருட்டு நடந்ததாக போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவங்கள் மோட்டார் சைக்கிள் திருட்டோடு தொடர்புடையதா என்று அதிகாரிகள் தற்போது விசாரிக்கின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். triple W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.